ஸோ கேட்டை அப்படின்னு சொல்லும் போதே அதோட அதிபதி இந்திரன் தான் முதல்ல நம்ம கவனத்துக்கு வரணும். இந்திரன் அப்படிங்கிறது வந்து பதவி, அதை மறந்துடக்கூடாது. Indran is power, not real name. அந்த தேவேந்திரன் தான் கேட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி. அந்த தேவேந்திரனுக்கு ஒரு பெரிய பிளஸ் என்ன அப்படின்னா, உலகத்திலேயே பலசாலியாக கருதப்படும், இதை விட பலமிக்க வாகனம் இல்லை. பிள்ளையாரெல்லாம் மூஞ்சூர்ல தான் இருக்காரு.
ம்.
மயில் வாகனம், முருகப்பெருமானே மயில் தான் வாகனம். தேவேந்திரனுக்கு யார் வாகனம்? ஐராவதம். ஸோ அப்போ அது அன்பீட்டபிள் எனர்ஜி. ஐராவத் எனர்ஜிங்கிறது வந்து யாருமே பீட் பண்ண முடியாத எனர்ஜி. ஸோ அந்த ஒரு ஐராவத வாகனத்தை வச்சிருக்கிறது. வஜ்ராயுதம், வஜ்ராயுதம் செய்யப்பட்டது எங்கிருந்து? ததீச்சி முனிவரோட ஸ்பைன்.
ஆமா.
அந்த ஸ்பைன்ல செய்யப்பட்ட வஜ்ராயுதம், அதுதான் தண்டர் போல்ட். அதாவது இடியும் மின்னலையும் இப்போ ஒரு ஒரு நபர் மேல செலுத்தியாச்சுன்னா அது அவ்வளவுதான், அந்த இடம் அந்த இடம் வந்து பஸ்பம் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு வேகமும் எனர்ஜியும் அந்த த- வஜ்ராயுதத்துலையும் உண்டு. வஜ்ரத்துல இருந்து யாருமே தப்பிக்க முடியாது. ஸோ இவ்வளோ பலமான விஷயங்களை தெய்வேந்திர அடையிறதுக்கு எவ்வளோ மெனக்கிட்டு இருக்கணும், எவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டுருக்கணும்.
கண்டிப்பா.
அப்போ நார்மலாகவே கேட்ட நட்சத்திரக்காரங்க ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா அவங்க அந்த இடத்துல உயிரை மட்டும்தான் கொடுத்துருக்க மாட்டாங்க, பாக்கி எல்லாத்தையுமே கொடுத்துருப்பாங்க.